புத்தக பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம்11. சினை பசுவுக்கு செயற்கை வலி எடுத்தது. எருக்கலங்குச்சியை அப்படியும் இப்படியும் ஆட்ட தன் வலியையெல்லாம் வயிற்றுக்குள் திரட்டி பெண்குறிக்கு பிரயாணப்படுத்தியது பசு. கால் மணி நேர முயற்சிக்கு பிறகு முக்கி முக்கி பார்த்துவிட்டு மீண்டும் முடங்கி போனது. என்னாச்சோ ஏதாச்சோ முணங்கினார் பேயத்தேவர். அந்த வைரவனும் சீலக்காரியும்தான் என் பசுவையும் கண்டையும் காப்பாத்தணும் என்று சொட்டையன் வானம் நோக்கி கும்பிட்டான் கையிலிருந்த கம்போடு. பெருசு கண்டு வகுத்துக்குள்ள செத்துக்கித்து கிடக்குமோ? பேயத்தேவர் நினைத்தும் சொல்லாததை நடுங்கும் குரலில் கேட்டே விட்டான் சொட்டையன். யாருக்கு என்ன பாவம் பண்ண, அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாதுப்பா என்றார் பெருசு ஆறுதலாக. மா என்று இருமுறை அலறி தன் பின்புறமெல்லாம் தரையில் போட்டு முன்பக்கம் வழிகாட்டி முணங்கியது பசு. செனப்பசுவுக்குள் கன்று செத்து கிடந்தால் உடனே எடுத்து விடுவது உத்தமம். இல்லை என்றால் தாய்ப்பசுவையும் செத்த கன்று கொன்றுவிடும். என்ன செய்யலாம்? எருக்கலங்குச்சியை தூர எறிந்துவிட்டு பசுவின் குறியை தடவி தடவி சாந்தம் செய்து ஆகாயம் பார்த்து மனசுக்குள் ஒரு முறை சாமி கும்பிட்டு பாம்பு புற்றுக்குள் புதையல் எடுக்க கைவிடுபவன் போல் பயந்து பயந்து பசுவுக்கு வலிக்காமல் பசு உறுப்புக்குள் கை செலுத்திய பேயத்தேவர் உள்ளே உள்ளே இன்னும் உள்ளே தன் லட்சியம் துளாவினார். முகத்தை இறுக்கிக் கொண்டு பசுக்குறிக்குள் அப்படியும் இப்படியும் அலைந்து விரல்களே விழிகளாய் ஏதோ ஒன்றை அறிந்து கொண்ட பிறகு மகிழ்ச்சியில் மலர்ந்த பேயத்தேவர் விசுக்கென்று கையுருவினார். கையில் மாசு ஒழுகியதையும் கவனிக்காமல் உதடு கடித்து வானம் பார்த்தார். அப்படியும் இப்படியும் தலையாட்டினார். சொட்டையா, ரெண்டு செய்தி சொல்றேன் உனக்கு. ஒரு செய்தி நல்ல செய்தி. சொல்லப்பா சொல்லு. கண்டு செத்து போயிருந்தா குளுந்து கிடக்கும். கண்டு கதகதப்பா இருக்கப்பா, சாகல. நான் சொல்லல, அந்த வைரவனும் சீலக்காரியும் என்று வானம் பார்த்த சொட்டையன் கம்போடு சேர்த்து மூன்று கை உயர்த்தினான். நான் கேட்காமலேயே தானாக சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி.